இன்று 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம் கூடிய பிரதோஷம். ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம் கூடிய பிரதோஷம் என்ன நல்லது நடக்கும்? ராகு தோஷம், ராகு மகாதசை, சூரிய மகாதசை சரியாகும். லைஃப்ல நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சூரியனுடைய ஞாயிற்றுக்கிழமை, அதனால சூரியனோட காரகத்துவம் உடைய அனைத்தும் நல்லதா நடக்கும். ஆஃபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கும், வேலையில பதவி உயர்வு கிடைக்கும், அப்பாவோட நல்ல பாசம், அப்பா கிட்ட இருந்து சொத்து சுகம் கிடைக்கும், நல்ல கண் பார்வை கிடைக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் உடம்பெல்லாம் சரியாகும், கடன் பிரச்சனை தீரும், கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு சரியாகும், மற்ற கிரக கோளாறுகள் அனைத்தும் சரியாகும். முக்கியமா காளஹஸ்தி, ஆந்திராவில் இருக்க காளஹஸ்தி ஞான பிரசன்னாம்பிகை தேவியை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ராகு கேது பரிகார ஸ்தலங்கள் இருக்க சிவன் கோவில்கள் போயிட்டு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இன்றைய பிரதோஷ நேரம் என்ற என்ன பார்த்தீங்கன்னா 4:50ல இருந்து 6:23 PM வரை. என்ன வழிபாடு செய்யறது சிறப்பு? நம்மளால முடிஞ்ச பொருளை சாமிக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். பால் பாக்கெட், பன்னீர், இளநீர், விபூதி, சந்தனம், பூக்கள் அம்பாளுக்கு அல்லது நந்தி பகவானுக்கு மல்லிப்பூ, ரோஜா பூக்கள் வாங்கி தரலாம். அன்னதானம் செஞ்சு எடுத்து போனா மிகவும் நல்லது நடக்கும். தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், கடலை, பச்சை பஞ்சாமிரதம், வெண்பொங்கல் இதெல்லாம் நீங்க படைக்கலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால கோதுமை பொருளால செஞ்ச பொருட்களை தானமா கொடுக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க ஒரு மரம் இல்ல செடி இல்லைன்னா சிவலிங்கம் வீட்டுல இருந்தா அதுக்கு தண்ணீரை ஊத்தி அபிஷேகம் பண்ணி சிவமந்திரம் இல்ல சூரிய தேவ மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். விளக்கேத்தி பூஜை செய்யலாம். நன்றி.